இரத்த உறவில் ஆக உச்சகட்டத்தில் இருக்க வேண்டியவர்கள் நம்முடைய பெற்றோர்கள், தாயும் தந்தையும். மனைவிக்காக தன்னுடைய தாயையும் தந்தையும் நோவினை செய்கிற கணவன்மார் நிறைய பேர் இருக்கிறார்கள். கணவனுக்காக தன்னுடைய தாயையும் தந்தையும் பகைத்து கொண்டு நிறைய மனைவிமார் இருக்கிறார்கள். எந்த ஒரு கட்டத்திலும் பெற்றோரை நோவினை செய்ய முடியாது. இந்த உலகத்தில் நாம் வருவதற்கு அல்லாஹ் ஏற்படுத்திய மிகப்பெரிய சபப் அவர்கள்தான். சாதாரணமான சபப் அல்ல. ஒரு தாய் ஒரு பிள்ளையை தன்னுடைய வயிற்றிலே சுமக்க ஆரம்பித்தால் வஹ்னன் அலா வஹ்ன், பலவீனத்திற்கு மேல் பலவீனத்தை அவள் அடைகிறாள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. தாய்மார் அதை அனுபவிக்கிறார்கள், தெரியும் அவர்களுக்கு. அந்த காலப்பகுதியில் மனச்சாட்சியும் மனித நேயமும் உள்ள கணவன்மார் தன்னுடைய குழந்தையை தன்னுடைய மனைவி சுமக்கிறாள் என்பதற்காக வேண்டி நூறு வீதம் பக்கபலமாக இருந்து அந்த குழந்தையை ஆரோக்கியமாக பெற்றெடுப்பதற்காக எல்லா கஷ்டங்களும் படுகிறார்கள். பிறகு அவர்களை வளர்த்து வருகிறார்கள். சுபஹானல்லாஹ், குழந்தையை வளர்ப்பதற்கு அவர்கள் செய்கிற தியாகம் ஒவ்வொரு தந்தைக்கும் ஒவ்வொரு தாய்க்கும் தெரியும். சாதாரணமான தியாகங்கள் அல்லது. சில நேரங்களில் குழந்தை டிஃபரண்டாக மலம் கழித்து விட்டால் தாயும் தந்தையும் துடித்து போவார்கள். தாய் சாப்பிட்ட ஒரு உணவினால் மலத்தில் உள்ள நிறம் மாறுகிறது. ஆனால் அவர்களுக்கு இந்த யோசனை வராமல் என்னுடைய பிள்ளை இப்படி செய்கிறது, எவ்வளவு துடிக்கிறார்கள். அங்கு ஓடுகிறார்கள், இங்கு வருகிறார்கள், அலைகிறார்கள். இந்த குழந்தைகளுக்காக அவர்கள் செய்கிற தியாகம். இன்றைக்கு நானும் நீங்களும் இந்த இடத்தில் நிற்கிறோம் என்றால் இங்கே பெரிய மேனேஜர்கள் உட்கார்ந்திருக்கலாம், பெரிய முதலாளிகள் உட்கார்ந்திருக்கலாம், சில நேரம் டாக்டர்கள் இருக்கலாம், என்ஜினியர்கள் இருக்கலாம், உலமாக்கள் இருக்கிறீர்கள். நாம் ஒவ்வொருவரும் இந்த நிலைக்கு வருவதற்கு முதல் முதல் காரணம் யார்? அடிப்படை காரணம் யார்? நம்முடைய தாயும் தந்தையும் தான். என்னுடைய மனைவி என்னை ஒரு ஆலிமாக்கவில்லை, உங்களுடைய மனைவி உங்களை ஒரு தொழிலதிபராக்கவில்லை.
உங்களை ஒரு டாக்டராக்கவில்லை, ஒரு என்ஜினியர் ஆக்கவில்லை. பெண்கள் தரப்பிலும் நிறைய படித்தவர்கள் இருப்பீர்கள், உயர்ந்த நிலையில் இருப்பீர்கள். உங்களுடைய கணவன் உங்களை அந்த நிலைக்கு ஆக்கவில்லை. சில நேரம் பிறகு சப்போர்ட் பண்ணி இருக்கலாம், அடுத்தடுத்த கட்டங்களுக்கு உதவி இருக்கலாம். ஆனால் ஒரு முதல் கட்டத்தை நீங்கள் அடைவதற்கு முழு காரணமும் அல்லாஹுடைய உதவியை கொண்டு நம்முடைய பெற்றோர் தான். அந்த பெற்றோரோடு எப்படி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிற போது, குறிப்பாக பெற்றோர் முதுமை அடைந்து விட்டால், இம்மா யபுலுகன்ன இந்தக்கல் கிபர அஹதுஹுமா அவு கிலாஹுமா, பெற்றோர் உன்னிடம் இருக்கிற போது உன்னிடம் இருக்கிற போது ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் சொல்லுகிறான், அது ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம். அப்ப ஒவ்வொரு பிள்ளையும் என்ன ஆசைப்பட வேண்டும் என்றால், என்னுடைய உம்மா என்னோடு இருக்க வேண்டும், என்னுடைய வாப்பா என்னோடு இருக்க வேண்டும் என்று தான் ஒவ்வொரு பிள்ளையும் ஆசைப்பட வேண்டும். அது பெண் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளையாக இருந்தாலும். உங்களோடு அவர்கள் இருக்கிற போது முதுமை அடைந்து விட்டால், முதுமை என்பது ஒரு பலவீனமாகும், கடுமையான பலவீனம். சிறு வயதில் உள்ள பலவீனத்தை விட முதுமை என்ற நிலையில் வருகிற பலவீனம் கஷ்டமானதாகும். மூளையில் உள்ள செல்கள் பலவீனம் அடையும், உடல் முழுக்க பலவீனம் அடையும். இந்த நேரத்தில் சமுதாயமும் அவர்களை ஒதுக்கும். சின்ன பிள்ளைகள் என்றால் சமுதாயம் ஓடிப்போய் தூக்கும், கொஞ்சம் விளையாடும், மதிப்பு தரும். ஆனால் முதுமை அடைந்து விட்டால் பெரிய ஒரு ஹையர் ஆபீசராக இருந்தவர் எழுபது வயதிலே அவர் நடக்க முடியாமல் தள்ளாடி கொண்டு வருகிற போது அவருக்கு அந்த மரியாதை இருக்காது. ஆனால் அவர் ஹையர் ஆபீசராக நான் இருந்தேன் என்கிற அந்த மனநிலை அவரிடம் இருக்கும். நான் என்னுடைய பிள்ளைகளை படிக்க வைத்து டாக்டராக, என்ஜினியராக, தொழிலதிபராக, ஆலிமாக இப்படியெல்லாம் நான் ஆக்கினேன் என்கிற அந்த கௌரவம் அவருடைய மனதில் இருக்கும். ஆனால் சமுதாயம் ஒதுக்கும். இந்த நேரத்தில் பிள்ளைகள் பெற்றோருக்கு கை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். எப்படி கை கொடுக்க வேண்டும்? வலா தகுல்லஹுமா உஃப். உன்னுடைய பெற்றோர் முதுமை அடைகிற போது, பொதுவாக முதுமை என்பதை அறுபதுக்கு பிறகுள்ள வயதாக குறிப்பிடுவார்கள். அறுபது எழுபது அதற்கு மேல் முதுமை அடைகிற போது, நான் ஏற்கனவே சொன்னபடி விஞ்ஞானபூர்வமாக மூளையில் உள்ள செல்கள் பலவீனம் அடையும், உடல் பலவீனம் அடையும். எனவே அவர்கள் ஸ்டடியாக சிந்திக்க மாட்டார்கள், ஸ்மார்ட்டாக திங்க் பண்ண மாட்டார்கள்.
சின்ன பிள்ளைத்தனமாக நடப்பார்கள். சில நேரங்களில் அவர்கள் சபைகளிலே பேசுகிற பேச்சு நம்முடைய வீட்டில் நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெரிய ஒரு தொழிலதிபராக இருப்போம், பெரிய பெரிய பிசினஸ் மக்கள் நம்மோடு பேசுவதற்கு நம்முடைய வீட்டுக்கு வருவார்கள். அந்த நேரத்திலே நம்முடைய தந்தை உட்கார்ந்து கொண்டு ஏதோ உளறுவார். இங்கே நீங்கள் பெண்கள் டாக்டர்களாக இருப்பீர்கள், பெரிய கவுன்சிலராக இருப்பீர்கள், சைக்காலஜிஸ்டாக இருப்பீர்கள், பல பல நிலைகளிலே நீங்கள் இருப்பீர்கள். அந்த நேரத்தில் உங்களுடைய தாய் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோடு பேசுகிற நேரத்தில் பொருத்தமில்லாதவற்றை பேசுவார்கள். ஆனால் அவர்கள் பொருத்தமானது என்று நினைத்துத்தான் பேசுவார்கள். சரியாக பேசுகிறேன் என்று நினைத்துத்தான் பேசுவார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் அவர்களை பார்த்து உஃப் என்று சொல்வது ஹராம் என்று குர்ஆன் சொல்லுகிறது. எத்தனை பேர் இந்த ஹராத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழுகிறோம்? இது ஹராம், இது ஒரு பாவம் என்று நினைத்து பெற்றோரிடம் மன்னிப்பு கேட்டு தௌபா செய்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? நிறைய கண்டிக்கிறோம். அது மட்டுமல்ல, அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தகுல்லஹுமா உஃப் வலா தன்ஹர்ஹுமா, அவர்களோடு கடுமையாக நீங்கள் நடக்காதீர்கள், மென்மையாக நடங்கள். மென்மை என்பதை அல்லாஹ் சொல்லும் போது வஹ்ஃபித் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா. துல் என்றால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, துல் என்றால் அரபு மொழியில் இழிவுக்கு சொல்றது, இழிவடைவது. இழிவு அடையுங்க கூட பெற்றோருக்கு முன்னால. சுப்ஹானல்லாஹ், அடிக்கட்டும், திட்டட்டும், ஏசட்டும், விமர்சிக்கட்டும், நோ ப்ராப்ளம். பெற்றோரிடத்தில் இழிவடைவது ஒரு கௌரவம், ஒரு இபாதத். அல்லாஹ் சொல்லுகிறான், உன்னுடைய பெற்றோரிடத்தில் பணிவனும் இழிவனும் இறக்கையை தாழ்த்தி அவருக்கு நீ அன்பு காட்டு. இன்றைக்கு மனைவிக்கு பிடிக்கலன்னு சொல்லி தன்னுடைய உம்மா வாப்பாக்கு கால் பண்ணாம, சுபஹான் அல்லாஹ், வல்லாஹி சகோதர சகோதரிகளே, நிறைய பெற்றோர் அழுகிறார்கள். எந்த மார்க்கத்தில் மனைவிக்காக பெற்றோரை பகைக்க சொல்லி இருக்கிறது? மனைவியும் புரிய வேண்டும். அவர்கள் முதுமையான நிலையில் தான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள். துஆ கேளுங்கள். இதை விட்டு விட்டு நீங்கள் எப்போதும் உங்களுடைய தாய் தந்தைக்கு தான் சப்போர்ட். அதே நேரத்தில் சில பேரண்ட்ஸும் புரிய வேண்டும். நம்முடைய வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய மருமகள் நம்முடைய பிள்ளை, அதே போல நம்முடைய மகனுக்கு மனைவி, நம்முடைய மகனுக்கு ஹிதுமத் செய்வதற்காக அவள் இருக்கிறாள், நம்முடைய மகனின் குழந்தைகளை அவள் சுமக்கிறாள், நம்முடைய மகனின் குழந்தைகளை அவள் வளர்க்கிறாள். எனவே மகனோடு அன்பாக இருப்பது போல அவளோடும் நான் அன்பாக இருக்க வேண்டும் என்பதையும் இந்த ஒரு இளமையான வயதிலிருந்து நமக்கு நாம் சொல்லிக் கொண்டு வர வேண்டும்.
ஆனால் என்னதான் அவர்கள் செய்தாலும் முதுமையான நிலையில் உங்களுடைய பெற்றோர் இருக்கிற போது உங்களுடைய மனைவி போன் பண்ணிய நேரத்தில் திட்டிவிட்டார், அல்லது உங்களுடைய மனைவி அவர்களோடு இருக்கும் போது சில பிரச்சனைகள் வந்துவிட்டன என்பதற்காக உங்களுடைய பெற்றோரை நீங்கள் டோர்ச்சர் பண்ணக்கூடாது. ஹராம், பெரும்பாவம். உங்களுடைய பெற்றோரிடத்தில் பக்குவமாக சொல்லுங்கள், பெற்றோரோடு இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள்.